ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு கூத்து நடந்தது. இங்கே பாருங்க, ஒரு கடை காட்டுறேன் பாருங்க. தாம்பரம் போயிட்டு இருக்கிறோம். தாம்பரம் போகிற வழியில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. இங்க ஒரு கடையில் நிறுத்தி சாப்பிட்லான்ட்டு போய் கேட்டு வந்தேன். எனக்கு வந்து ரெண்டு தோசையில் ஒரு தோசை முட்டை தோசை, காயத்ரிக்கு வந்து ரெண்டு தோசை சொல்லிட்டு வந்துட்டேன். வந்துட்டு காயத்ரிட்டு வந்துட்டு, காயத்ரி லேடிஸ்க்கு மட்டும் சாப்பிட்ற தர மாட்டாங்களாமே நம்பிட்டாளுங்க. ஏன் எனக்கு மட்டும் தர மாட்டாங்க, என்னாச்சுங்கிறாவோ.
வந்து நம்புற மாதிரியே சொன்னாருங்க. மூஞ்சி அப்படியே
யாராச்சும் ஏதாவது கடை லேடிஸ் தரமாட்டேன்னு சொல்லுவாங்களாங்க.
எங்கேயுமே இவரு எங்கேயுமே அந்த மாதிரி சொன்னாரு.
அதையும் நம்புறாங்க பாருங்க. ஒரு அறிவாளின்னு வேற, அறிவாளின்னு வேற இவன் வேற சொல்லிக்கிறா, வெளியிலக்கி சொல்லிடுறாரு. சரியா?
கவுந்து போயிருங்க. நீங்க நம்புற மாதிரியே.
ம் ம் ஃப்ரெண்ட்ஸ், காரில் வந்தீங்களா பைக்கில் வந்தீங்களான்னு ஒரு கமெண்ட் பார்த்தா காரில் தான் வந்தேங்க. நம்ம காரில் தான் வந்திருக்கேன். நம்ம ரோட்டு கடையில் சாப்பிட்ற சுகமே தனி சுகம் தாங்க. பாருங்க, பக்கத்துலேயே ஃபாரஸ்ட் மாதிரி. இங்கே பாருங்க, சரியான மழை வர்ற வழியில். சரியான என்னங்கண்ணா? ஆ எல்லாம் வைங்க. இங்கே பாருங்க, காயத்ரிக்கு தோசை போட்டாச்சு. மழை நல்லா பயங்கரம் பெய்யுதுங்க. இந்தா வாங்கிட்டியா, சாப்பிட்டியா, கொடுத்துட்டாச்சு.
சரி, நான் போறேன்.
ஆ.